தன் வடிவம் தானாகும் திருச்சிற்றம்பலத்தே தனி நடஞ்செய் பெருந்தலைவரு பொற்சபை எங்கணவரு பொன்வடிவம் இருந்த வண்ணம் நினைத்திடும் போதெல்லாம் புகலரும் பேரானந்தப் போக வெள்ளம் ததும்பி என் வடிவில் பொங்குகின்ற தம்மா என் உள்ளம் இருந்தபடி என் புகழ்வேன் என் அளவன்றதுதான். முன்வடிவம் கரைந்தினிய சர்க்கரையும் தேனும் முக்கனியும் கூட்டி உண்ட பக்கமும் சாலாதே. இவ்வுலகில் எனைப் போல்வார் ஓர் அனந்தம் கோடி என்னில் உயர்ந்திருக்கின்றார் எத்தனையோ கோடி அவ்வுலகில் சிறந்து நின்றார் அளவிறந்த கோடி. அத்தனை பேர்களும் அந்தோ நித்தம் வருந்திடவும் எவ்வுலகும் உணர்வரிய திருச்சிற்றம்பலத்தே இனிதமர்ந்த தலைவர் இங்கே என்னை மனம் புரிந்தார். நவ்வி விழி மடமாதே கீழ்மேல் என்பதுதான் நாதர் திரு அருட்ஜோதி நாடுவதொன்றிலையே. திருவாளர் பொற்சபையில் திருநடம் செய்தருள்வார். சிற்றபையார் எந்தனக்குத் திருமாலை கொடுத்தார். உருவாளரு அருவாகி ஒளியாகி வெளியாய் ஓங்குகின்றார் என்னுடைய உயிர்த்துணைவர் அவர்தம் பெருவாய்மைத் திருவருளே பெருவாழ்வென்றுணர்ந்தோர் பேசியமை வாசகத்தின் பெருமையை இன்றுணர்ந்தேன். துருவாத எனக்கிங்கே அருள் நினைக்கும் தோறும் சொல்லளவல்லாத சுகம் தோன்றுவது என் தோழி. அருளாளரு பொற்பதுவில் ஆனந்த நடஞ்செய் ஆனந்த வண்ணர் எனை ஆளுடையார் நான் தான். தெருளாத பருவத்தே தெருட்டி மனம் புரிந்த திருவாளர் அவரு பெருமை திறத்தை எவர் புகழ்வார். மருளாத ஆகமங்கள் மாமறைகள் எல்லாம் மருண்டனவேல் என்னடி நம் மனவாக்கின் அளவோ இருளாமை என்றுருமோ அன்று சிறிதுரைப்பாம். என்னவும் நான் ஈர்ப்பதிதற்கு என் புரிவேன் தோழி.
இன்ப வடிவம் தருதற்கிறைவர் வருகின்றார். எல்லாம் செய்வல்ல சித்தரு இங்கு வருகின்றார். அன்பர் உளத்தே இனிக்கும் அமுதரு வருகின்றார். அம்பலத்தே நடம் புரியும் ஐயரு வருகின்றார். என்புரு பொன் உருவாக்க எண்ணி வருகின்றார் என்று திருநாத ஒலி இசைக்கின்றதம்மா. துன்பமரத் திருச்சின்ன ஒலியதனை நீயும் சுகம் பெறவே கேளடியன் தோழியனைச் சூழ்ந்தே. அரசு வருகின்றதென்றே அறைகின்றேன் நீதான் ஐயமுறேல் உற்றுக்கேள் அசையாது தோழி. முரசு சங்கு வீணை முதல் நாத ஒலி மிகவும் முழங்குவது திருமேனி வழங்கு தெய்வ மணந்தான். விரசையெங்கும் வீசுவது நாசி உயிர்த்தரிக வீதியெலாம் அருட்ஜோதி விளங்குவது காண்க. பரசி எதிர்கொள்ளுதும் நாம் கற்பூர விளக்கு பரிந்தெடுத்து என்னுடன் வருக தெரிந்தெடுத்து மகிழ்ந்தே.